இன்றைக்கி ஜூலை பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த டேட்டில் வந்துட்டு கன்னடத்து பைங்கிளி அப்படின்னு சொல்கிற நடிகை சரோஜாதேவி எண்பத்தி ஏழு வயசில் வந்துட்டு காலமாயிட்டாங்க. அந்த நியூஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதை சொல்கிறதுக்காக இந்த நியூஸ் கிடையாது. என்னென்னா, இப்போ டக்குன்னு நான் வந்துட்டு நியூஸ் எல்லாமே வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்து வர மாதிரி அந்த சேனல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறேன். அதில் பார்க்குறப்ப என்னென்னா, ஒரு நல்ல ஒரு லை லைனோடு போட்டிருந்தாங்க. மற்றவர் உடலில் கண்ணாக வாழப்போகும் கன்னடத்து பைங்கிளி அப்படின்னு போட்டிருந்தாங்க. என்னன்னு பார்த்தேன். என்னென்னா, இப்போ அவங்க இறந்ததுக்கப்புறம் வந்து அவங்க கண்ணை வந்துட்டு மற்றவங்களுக்கு போகிற மாதிரி ஒரு தானம் பண்ணியிருக்காங்க. அதை கேட்டதுமே வந்துட்டு அடடா, இறந்ததுக்கப்புறம் கூட ஒரு மற்றவங்களுக்கு நம்மளோட உடல் உறுப்புகள் பயன்படட்டுன்னு ஒரு நல்ல நோக்கத்தில் முன்னாடியே அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கமல்ஹாசனும் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டேன். அதாவது கமல்ஹாசன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம இறந்ததுக்கப்புறம் கண் தானம் பண்ணுறவங்க மோஸ்ட்லி இப்படி தான் பண்ணுவாங்க. நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்மளோட உடல் உறுப்புகளை வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வந்து மற்றவங்களுக்கு வந்து யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா அவங்க எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, ஒரு நல்ல விஷயமா இருந்தது. இது வந்து கேட்குறப்போ சரி சொன்னோம்னா இந்த மாதிரி விருப்பம் உள்ளவர்கள் நிறைய பேர் இந்த மாதிரி அவங்களும் யாராவது கண் தானம் பண்ணுறவங்களும் பண்ணுவாங்கல்ல அப்படின்னு தோணுச்சுங்க. மோஸ்ட்லி இந்த டூ கே கிட்ஸுக்கு சரோஜா தேவினா யாருன்னு தெரியுமான்னு எனக்கு தெரில. நைன்டிஸ் கிட்ஸ்க்கு வந்துட்டு சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கு, சில பேருக்கு தெரியாது. அவங்களுக்கு ஒரு அவங்கள தெரியாமல் இருக்கலாம். அவங்க ஒரு சில பாடல்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதை சொன்னால் இவங்களா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எம்ஜிஆரோட வந்து அவங்க ஒரு இருபத்தி ஆறு படங்கள், அதுக்கப்புறம் சிவாஜி கணேசனோட வந்து ஒரு இருபத்தி ரெண்டு படங்கள் நினைக்கிறேன் அது பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்போ எண்பத்தி ஏழு வயசாச்சு அவங்களுக்கு. ஸோ என்ன பாட்டுனா, இப்போ எம்ஜிஆரோட தொட்டால் பூ மலரும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. ரீமிக்ஸில் கூட வந்திருக்கும். எஸ் ஜே சூர்யா, சிம்ரன்லாம் நியூ படத்தில் ஆடியிருப்பாங்க. அந்த பாட்டு வந்து எம்ஜிஆரும் இவங்களும் சரோஜா தேவியும் பண்ணது தான். அதுக்கப்புறம் அதே அளவு இன்னும் ஃபேமஸான பாட்டு, அதை விட ஃபேமஸான பாட்டுன்னே சொல்லலாம். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டும் இவங்க எம்ஜிஆர் கூட நடித்த பாட்டு தான். சிவாஜி அந்த மாதிரி எத்தனையோ பாடல்கள் இருக்குங்க. இப்போல்லாம் ஒரு ஒரு படம் நடித்தாலே கனவு கண்ணி அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ படம்னு பாருங்கள். எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய ஆள் அவர், அவர் கூட இருபத்தி ஆறு படங்கள்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சிவாஜி சார் அவரு எவ்வளோ பெரிய ஆள், அவரோட இருபத்தி ரெண்டு படங்கள்லாம். இன்னும் மற்றவங்களதெல்லாம் தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, இவங்க பேரே கன்னடத்து பைங்கிளி அப்படின்னு ஒரு நேமோட தான் சொல்கிறாங்க. எவ்வளோ நடிச்சிருக்காங்க பாருங்க. அப்போது அப்புறம் சிவாஜி கணேசனோட வந்து ஒரு பாட்டு இருக்குது, கொடியசைந்ததும் காற்று வந்ததா இல்லை காற்று வந்ததும் கொடியசைந்ததா அப்படின்னு பாட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பாலும் பழமும் கைகளில் ஏந்தி அப்படின்ட்டு அந்த பாடல்கள்லாம் நிறையா படத்தில் எல்லாம் நிறைய பேர் பாடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பாட்டெல்லாம் இவங்களோட பாடல்கள் தான். ஓகே, அவங்களோட பற்றி அந்த பயோகிராஃபிலாம் நீங்கள் நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த விஷயம் தாங்க நான் மெயினாக ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அந்த கண்தானம் அவங்க இல்லைன்னா கூட அவங்க கண் வந்து யாருக்காவது உபயோகமாக இருக்கட்டும் அப்படின்னு ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. அதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேங்க. பாய்.